வேதகிரி உடனுறை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே தொடர்ந்து தில்லை சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய தலத்தினுடைய நால்வர் பெருமக்கள் அருளி செய்த பதிகங்கள் தொடர் விண்ணப்பமாக இன்றைய சோமவார வழிபாட்டிலே தொடர்ந்து விண்ணப்பம் செய்வதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. சென்ற சோமவாரத்திலே திருஞான சம்பந்த பெருமானுடைய ஒன்றாம் திருமுறையும் மூன்றாம் திருமுறையும் விண்ணப்பம் செய்த அந்த நிலையிலே திருநாவுக்கரசர் பெருமான் இந்த தலத்திற்கு வந்து பெருமானை வழிபட்டு பல பதிகங்களை விண்ணப்பம் செய்கிறார். இது நாலாம் திருமுறையிலேயும் ஐந்தாம் திருமுறை ஆறாம் திருமுறையிலேயும் நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு அற்புதமான பதிகங்கள். இந்த நாலாம் திருமுறையிலே பண் கொள்ளி நவரோஸ் என்கின்ற ராகத்திலே அமைந்த திரு நேரிசை பதிகத்தினை இப்பொழுது நாம் தொடர் விண்ணப்பமாக விண்ணப்பம் செய்து இறைவனுடைய அருளை பெறுவோமாக. இந்த தலத்திலே நாம் இறைவனை வழிபட்டு அருளை பெறுவதற்கு இப்படிப்பட்ட பதிகங்கள்லாம் நமக்கு துணை செய்கின்றன என்பதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. இந்த நாவுக்கரசர் பெருமான் இந்த தலத்திலே இறைவனை கண்டு மகிழ்ந்து இறைவன் எப்படிப்பட்ட காட்சியெல்லாம் அவருக்கு அளித்தார் என்பதை இந்த நேரிசை பதிகத்திலே நமக்கு அருளி செய்திருக்கிறார். நாமும் அவரோடு இணைந்து அந்த காட்சியினை ஒருவாறு நம்முடைய மனக்கண்ணிலே நிறுத்திக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது இந்த பதிகத்தினை நாம் விண்ணப்பம் செய்கின்றோம்.